வணக்கம் மக்களே. நம்ம தர்மஸ்தலா விவகாரம் என்னவா இருக்குது இப்போன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. மக்களை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உண்மையான நிலவரம், இந்த கொலை வழக்கு எங்க போய் முடியும், என்ன தவிர வேற எவனாலையும் சொல்ல முடியாது. 100க்கு 100% சொல்றேன். ஏன்னா தர்மஸ்தலாவில் இப்ப எத்தனையோ எலும்பு கூடுகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் தான் இதை புதைச்சேன்னு ஒருத்தர் வாக்குமூலம் கொடுத்துட்டு அவர் தான் அந்த இடத்தெல்லாம் காட்டிட்டு இருக்காரு. சரி, இதெல்லாம் விசாரிச்ச காவல்துறை யார் உங்ககிட்ட இந்த பிணங்களை கொடுத்தாங்கன்னு கேட்டிருப்பாங்க இல்லையா? கேட்டிருப்பாங்க, கேட்டிருக்காங்க. அவரும் சொல்லி இருக்கிறாரு. இவரை மட்டும்தான் இந்த சீன்ல காட்டிட்டு இருக்காங்களே தவிர அந்த குற்றவாளிகள் நல்ல ஜாலியா சந்தோஷமா வெளியில நடமாடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுல ஒரு சிலர் டெல்லி பயணம்லாம் போயிட்டு நம்ம இந்துக்களின் காவலர் தெய்வ பிறவி நரேந்திர மோடி அவர்களை போய் சந்திச்சுட்டுலும் வந்திருக்கிறாங்க. சந்திச்சவங்க வேற யாரும் இல்லை, பேரெல்லாம் மறைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த கோயிலுடைய ஹெக்டே இருக்கிறார் பார்த்தீங்களா, வீரேந்திர ஹெக்டே, அவர் தான் போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்கிறார். இப்போ இந்த இந்த நிலையில போய் அங்க பார்த்துட்டு வந்திருக்கிறார். மக்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதனுடைய முதல் குற்றவாளிகள் அவங்க யாருமே கிடையாது. இந்த சந்தர்ப்பத்தை அமைத்து தந்த இந்த பக்தர்கள், இந்த மக்கள் தான் இதுக்கு குற்றவாளிகளே. கோயில் குளத்துக்கு போறீங்க, கும்பிடுறீங்க, கும்பிட்டு வாங்க. உங்ககிட்ட கடவுள் எனக்கு இங்க வேலை குத்திக்கோ, இங்க முதுகுல வந்து எனக்கு இந்த இந்த இது போட்டு தேரை இழு, எனக்கு வந்து உன் எடைக்கு சமமா பணத்தை கொடு, தங்கம் கொடு, வெள்ளி கொடுன்னு கேட்டானா? எப்பாவது உங்ககிட்ட வாய் திறந்து பேசி இருக்கிறானா? அப்ப எதுக்கு இந்த மாதிரியான முட்டாள வேலைகள் எல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க? உங்க வீட்டு பக்கத்துல அக்கம் பக்கத்துல எத்தனையோ கஷ்டப்படுறவங்களாம் இருப்பானே. இந்த கோயில் குளத்துல இருந்து வந்து கொட்டிய அந்த பணத்தை அதுல பாதி அவனுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா கூட உன்னை கடவுள் ஆக்கிட்டு இருப்பான். அதெல்லாம் செய்ய மாட்டீங்க. ஊர்ல அவனை இவனை அவன் வயித்துல இவன் வயித்துல அடிச்சு அவன் தாலி இவன் தாலி அறுத்து சம்பாதிக்க வேண்டியது. அந்த பணத்துல பாதி கமிஷன் எடுத்துட்டு வந்து கோயில் குளத்துல கொட்ட வேண்டியது. கொட்டின பணம் சும்மா இருக்குமா? அப்படியே சும்மா இருந்தா செல்ல அரிச்சிடும். அதனால சில நிர்வாகிகள்லாம் இருப்பாங்க கோயில்ல, அதை என்ன பண்ணணுமோ ஆண்டு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதை எதிர்த்து கேள்வி கேட்டவர்களை பள்ளம் தோண்டி புதைச்சிட்டு இருக்காங்க. புரியுதா? இதுதான் நடக்குது. மக்களே, திரும்பவும் சொல்றேன், பக்தி இருக்கட்டும், கும்பிடுங்க, வெளியில வாங்க. அந்த வாசலுக்கு வெளியில எத்தனையோ பேர் ஐயோ அம்மா தாயே தர்மம் செய்வான்னு சொல்லி நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. அவனுக்கு தர்மம் செய்யுங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க யாருன்னா கஷ்டப்பட்டாங்கன்னா அவனுக்கு தர்மம் செய்யுங்க. அதை விட்டுட்டு இங்க குத்திக்கிறது, அங்க குத்திக்கிறது, இங்க எடுத்துன்னு போய் கொட்டுறது, இதெல்லாம் தேவையா? வேலை இங்க குத்துறிய, எங்க இங்க ஸ்ட்ரெயிட்டா ஆர்ட்டுக்கு நேரா குத்து, ஏன் கண்ணுல குத்து, முடியாதுல்ல. அப்போ கடவுளை நீயே நம்பல, அப்புறம் எதுக்குடா இங்கெல்லாம் குத்திக்கிற? இங்க குத்துனா உன்னை காப்பாத்திடுவார்ல, இங்கேயும் குத்து, கடவுள் இருக்கிறதா உன்னை காப்பாத்துவார்ல. இன்னைக்கு எத்தனை உயிர் போயிருக்குது, இவங்க எல்லாம் பாவம் பண்ணுவாங்களா? அதனால கடவுள் அவங்களுக்கு அந்த தண்டனை கொடுத்துட்டாரா? எத்தனை பிஞ்சு குழந்தைகள்லாம் இருக்குதுயா அங்க இந்த எலும்பு கூடுங்கள்ல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2 அடி 1.5 அடியில எல்லாம் எலும்பு கூண்டெல்லாம் எடுத்துக்கிறாங்க. பச்சை குழந்தைங்க, அவங்கெல்லாம் பாவம் பண்ணிட்டாங்களா? என்னடா உங்க இந்து தர்மம்? எங்கடா போனீங்க இந்து காவலன்லாம்? இந்தியா இந்து தேசம் சொல்றீங்களே, அப்படி அறிவிச்சிட்டாங்கன்னா இந்தியாவினுடைய மக்கள் தொகை என்னவா இருக்கும்? மக்களே நல்லா யோசிச்சு பாருங்க. பக்தி இருக்கட்டுங்க, யாரும் வேணாம்னு சொல்ல. முத்தி போய் இப்படி பைத்தியகாரத்தனமா மாட்டிக்கிட்டு சாவாதீங்க. பொண்ணு பொருள் அது இதெல்லாம் எடுத்துட்டு போய் அந்த கோயில் குளத்துல கொட்டுறதுக்கு பதிலா உங்க அக்கம் பக்கம் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சவன் கஷ்டப்படுறான்னா அவனுக்கு உதவி செய்யுங்க. இந்த கொலை வழக்கு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. நான் உண்மையா சொல்றேன், இதை தவிர வேற எதுவுமே நடக்காது. இந்த குற்றவாளிகள் யாருமே கைது செய்ய முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பலம் படைத்தவர்கள் இந்த குற்றவாளிகள். அதனால திரைக்கதை, வசனம் இதெல்லாம் நாமளே தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும். இந்த சேனலை விட்டுட்டு வேற எதனா என்டர்டைன்மெண்ட் சேனல்லாம் நிறைய இருக்கும் யூடியூப்ல, அதை பார்த்துக்கோங்க. தர்மஸ்தலா விவகாரத்தை யாராலையும் தீர்க்க முடியாது. இதுதான் உண்மை.